கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் r_j_kritigaraj. இன்னைக்கு நம்ம கேட்க போற ஒலி புத்தகம் எழுத்தாளர் நிலா பிரகாஷ் அவர்களின் ஒரு வழி தணத்தல் காதல். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்க நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 18. அனைவரும் கிளம்பினர். இதயம் கனத்து போய் இரு காதலர்கள் மட்டும் மௌனத்தில் கரைந்து அந்த இரவை கழித்தனர். அந்த பிக்னிக் மிக நல்ல முறையிலேயே மறுநாள் காலை முடிந்தது. அடுத்த வாரம் அந்த ஹெவன்லி ஹோம் ஆடம்பர தொடக்க விழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மிக முன்னணி தொலைக்காட்சிகளிலும் விளம்பரங்களும் செய்திகளும் ஒளிபரப்பப்பட்டது. கதிரோன் வினித் இன்னும் 3 மாதம் யோசித்து அவளிடம் எதுவும் பேச சொல்லி இருக்க, வினித்தும் அவளுக்கு தொழிலே காதல் என்பதால் அந்த தொழிலின் மூலமாகவே அவளது காதலை பெற முடிவெடுத்திருந்தான். முகிலினியோ தன்னை தினமும் தொடரும் சில நபர்களைக் கண்டு அது ரஞ்சினியின் வேலையா இல்லை கதிரோனின் வேலையா என குழம்பினாள். ஒருமுறை வினித்தின் அறிவுறுத்தல் படி கதிரோனின் அலுவலகம் செல்ல அங்கே மரியாவின் அறையிலிருந்து வந்தவன் தன்னை பின்தொடர்ந்தவன் என உறுதி செய்தாள். அவளுக்கு கதிரோனின் மீதிருந்த நம்பிக்கையின் கடைசி துளியும் அன்றுடன் வறண்டு போனது. அவள் வருகைக்கு முன்தினம்தான் கதிரோன் கனடா புறப்பட்டிருந்தான். கதிரோனுக்கு ரஞ்சினியிடமிருந்து மீண்டும் சுவிஸ் வருவதற்கு முன்பு கனடாவில் ஒரு வேலையை முடித்து வர பணித்திருந்தார். கதிரோன் அந்த 3 மாதம் கனடா சென்று இருந்தான். அவனுக்கு முகிலினியிடம் தான் நடந்து கொண்ட விதத்தில் அவளை மீண்டும் எதிர்கொள்ள தயங்கி 3 மாத இடைவெளியை நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டான். இடையிடையே வினித் அவனிடம் ஹெவன்லி ஹோம் பற்றி பேசும்போதெல்லாம் தகவல்களை மட்டும் கேட்டுக்கொண்டான். ஒருத்தியின் உணர்வுகளோடு எவ்வளவு தூரம்தான் விளையாடுவது? அவள் வினித்திடம் நெருங்கினால் அதுதான் விதி என்றால் நடக்கட்டும். அவனது மனம் இழப்புகளுக்கு தயாரானது. ஆனால் இழப்பு எவ்வளவு என்பதை காதல் அல்லவா இறுதி செய்யும். அடுத்த 3 மாதங்கள் முகிலினி பற்றிய தினக்குறிப்பு மரியா மூலமாக கதிரோனுக்கு வந்து கொண்டே இருந்தது. கதிரோன் அந்த மின்னஞ்சல்களை திறந்து கூட பார்க்காது தவிர்த்திருந்தான். அங்கே வினித்தும் முகிலினியும் மிக சிறந்த நண்பர்களாக மாறிக்கொண்டிருந்தனர். இடையில் ஒரு முறை கூட தன் நண்பனின் பேச்சுக்கு மதிப்பளித்து தனது தாய் மதியை பார்க்க முகிலினியை அழைத்து செல்லவே இல்லை. வினித் தொழில் முறையில் பல முறை சந்தித்த போதும் இருவரும் நட்பாக பழகி கொண்டனர். முகிலினி கடினமாக வேலைகளை உழைக்கத் தொடங்கினாள். கதிரோனின் நினைவுகளை விழுங்கிக் கொள்ள கடின உழைப்பில் இறங்கிய முகிலினியை புருவங்கள் உயர்த்தி கேட்டுக்கொள்வான் Robertson. Come on girl, you are gonna kill yourself. Mugilini புன்னகித்துக் கொள்வாள். ஹெவன்லி கிட்டத்தட்ட 20-30 பேருக்கு மேலான மரண நோயர் அவர்களது இல்லத்தில் நல்ல முறையில் மரணத்தை எதிர்கொள்ள மிக பிரபலமாக தொடங்கியது ஹெவன்லி ஹோம். அமெரிக்காவின் பிரபல பாப் பாடகி ஒருவரது தந்தையை அவளது ஹோமில் சேர்த்து அதை பற்றி புகழ்ந்து பதிவிட மிக பிரபலமானது ஹெவன்லி ஹோம்.
அதன்பின் ஹெவன்லி ஹோமின் சக்சஸ் மீட் ஒரு பார்ட்டியாக ஏற்பாடு செய்யப்பட்டது. அதற்கு கதிரோன் வந்தே ஆக வேண்டும் என அவனை வரவழைத்தான் வினித். ரஞ்சினி முகிலினி விஷயத்தில் நேரடியாக இறங்கினால் கதிரோனின் திருமணம் தடைப்படும் என்பதால் முகிலினியை பற்றிய தகவல்களை மட்டும் பெற்றுக்கொண்டு வேறு எதுவும் அவள் விஷயத்தில் முடிவெடுக்காதிருந்தார். ஏனெனில் அவள் விஷயத்தில் தான் ஏதாவது ஒரு துளி அதீதமாக ஏங்கிவிட்டால் தனது மகன் இந்த திருமண ஏற்பாட்டை அப்படியே நிறுத்திவிடுவான் என்பதை நன்றாகவே அறிந்திருந்தார். இந்த நிலையில் வினித் ஏற்பாடு செய்திருந்த சக்சஸ் பார்ட்டிக்கு கலந்து கொள்ள மீண்டும் அமெரிக்கா வந்தான் கதிரோன். அன்று அந்த பார்ட்டி ஆட்டம் பாட்டம் நடனம் மது என களை கட்டியது. வினித் தன் கையில் இருந்த கிளாஸை தட்டி அனைவரையும் தன்னை நோக்கி வைத்தான். ஜஸ்ட் 3 மந்த்ஸ்ல ஹெவன்லி ஹோமுக்கு இவ்வளோ பெரிய சக்சஸ் பார்ட்டி நடத்துகிறோம். இதுக்கு முழு காரணம் நம்ம டீமோட ஹார்ட் ஒர்க் தான். My hearty congratulations to the whole team, especially to Mugil. And இந்த பார்ட்டியில் இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்கு. அதை கேட்டதும் கதிரோனும் முகிலினியும் பதட்டமாகியதை ஒருவருமே கவனிக்கவில்லை. முகிலினி மீதான காதலை சொல்லப் போகிறானா இவன்? கதிரோன் அச்சம் மேலிட பார்க்க, it's a marriage invite, my friend Kathiron's wedding invite. Next month we are partying again in California. Kathiron வினித்தின் அந்த அறிவிப்பில் திகைப்புற்று அவனை நோக்கினான். திரையில் சஞ்சனா கதிரோன் இணைந்திருந்த புகைப்படம் தெரிய அது ரஞ்சினியின் வேலை என்பது கதிரோனுக்கு புரிந்தது. அந்த படத்தை பார்த்த முகிலினி கதிரோனின் கண்களை நேராக நோக்கினாள். அவள் மனதுக்குள் நொறுங்கிதான் போனாள். அன்று அந்த பிக்னிக்கில் அவன் இதழ் பதிந்து அவனது கைகளில் கழுத்து வளைவில் பதிந்த காயம் இதுவரைக்கும் தீ புண்ணாக கனன்று கொண்டிருந்தது. ஆனால் அவனால் இத்தனைக்கும் பிறகு வேறொரு பெண்ணிடம் வாழ்க்கையை எளிதில் அமைத்துக் கொள்ள முடிகிறது. என்னிடம் எப்படி வேணாலும் விளையாடலாம், கேட்பதற்கு ஆளில்லா அனாதை பெண் போல் அவன் கண்களில் தெரிகிறேனா நான்? வினித்தை ஒரு பெரும் தொழிலதிபர் வருவதைக் கண்டு அவரை வரவேற்க செல்ல முகிலினியும் கதிரோனும் தனித்து விடப்பட்டிருந்தனர். கதிரோன் அவளை நோக்கி கேட்டான். இங்க பாரு முகிலினி, நீ நினைக்கிற மாதிரி இது. கதிர் சொல்ல சொல்ல முகிலினி எரிச்சலுடன் முழிந்தாள். நான் உங்களை ஒண்ணுமே கேட்கலையே என்றவள் அவனிடமிருந்து விலகி நடந்தாள். உனக்கு திருமணமானால் என்ன ஆகாட்டி என்ன என்ற அலட்சியம் அவள் குரலில் இருந்தது. முகிலினி நடக்க வினித் சற்று தூரத்தில் கையில் இருந்த கோப்பையுடன் முகிலினியை நோக்கி தன்னுடன் நடனமாட வருமாறு சைகை செய்தான். கதிரோனின் விழிகள் முகிலினியை பார்வையாலேயே போகாதே என எச்சரித்ததா கெஞ்சியதா? இருவருமே அதை உணரவில்லை. அது என்ன, உங்களுக்கெல்லாம் உங்க வாழ்க்கை அமைச்சுக்க எல்லா வகையில் உரிமை இருக்கு, எனக்கு ஏன் இல்லை? நான் ஏன் தோழமையாக கூட இன்னொருவனிடம் நெருங்கக்கூடாது? அவளது கூரிய விழிகள் பார்வையாலேயே அவனுக்கு பதில் கேள்வி கேட்டது. அந்த 3 மாதத்தில் ரஞ்சினியின் பார்வை முகிலினியிடம் திரும்பாதிருக்க திருமணத்திற்கு சரி என்று ஒத்துக்கொண்டிருந்தான் கதிரோன். அதை முகிலினியிடம் அப்போது சொல்லி புரிய வைக்க அவனுக்கு விருப்பமும் இல்லை, நேரமும் இல்லை. எனவே பற்களை கடித்து கொண்டு பேசினான். வேணாம் முகில், நீ இப்போ போனா வினித் அதை லவ்னு தான் எடுத்துக்குவான். அவன் உணர்வுகளோட விளையாடாத. கதிரோனின் குரல் எச்சரிக்கை தொனியில் ஒலிக்க முகிலினி கோபத்தின் உச்சிக்கே சென்றாள் எனலாம்.
திருமணம் அடுத்த மாதம்னு அறிவிப்பு. ஆனா நான் வினித்தை நண்பனாக கூட நெருங்கக்கூடாது. என்ன ஒரு கட்டுப்பாடு! நான் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல நீங்க யாரு மிஸ்டர் கதிர்? கதிரோன் அவளது சுடு சொற்களை காதில் வாங்காது கடுங்குரலில் எச்சரித்தான். அவன் உன்னை கல்யாணம் பண்ற மோட்டிவ்ல பழகுறான், வேண்டாம். கதிர் சொல்ல முகிலினி அலட்சியமாக பதிலளித்தாள். என்னை கல்யாணம் பண்ணிக்க கேட்டாருன்னா சரின்னு சொல்லுவேன், ஆமான்னு சொல்லுவேன். உங்களுக்கு மட்டும்தான் மேரேஜ் இன்வைட் கொடுக்க முடியுமா என்ன? முகிலினியின் குரலில் எரிச்சலுற்றவனாக பேசினான். பைத்தியமாடி நீ, உன் மனசு முழுக்க நான் தான் இருக்கேன். இன்னொருத்தனை எப்படி நீ கல்யாணம் பண்ணுவ? அதுவும் அவன் ஏற்கனவே காதல்ங்கிற பேர்ல காயம் பட்டவன். கதிரோனின் குரல் மெலிதாக ஆனால் மிக கடுமையாக ஒலித்தது. என் மனசுல யாரும் கிடையாது, முக்கியமா நீங்க இல்லவே இல்லை. உங்க ஃப்ரெண்டு ப்ரப்போஸ் பண்ணா I would happily accept it. Mugilini விடாப்படியாக நிற்க கதிரோன் புன்னகை முகத்துடனே தன் கையிலிருந்த கோப்பையை அசைத்து அவளுடன் இனிமையாக பேசுவது போல எச்சரித்தான். I will stoop to any level to stop this, remember? இதை தடுக்க எந்த நிலைக்கு கீழேயும் இறங்குவேன், ஞாபகம் வச்சுக்க. கதிரோன் சொல்ல, டூ what ever, என்ன வேணா பண்ணிக்கங்க என்று சொல்லி வினித் அருகில் வந்தாள் முகிலினி. ஷால் we dance என்று வினித் கேட்க கதிரோனுக்கு முகிலினி தலையசைப்பது தெரிந்தது. நடனம் ஆரம்பித்தது. முகிலினி கதிரோனை பார்த்து கொண்டே சரி என்று சொல்ல இருவரும் நடனம் ஆடத் தொடங்கினர். வினித்தின் கரங்கள் முகிலினியின் இடையில் பதிந்த நேரம் கதிரவனின் கைகளில் இருந்த கண்ணாடி கோப்பை உடைபடத் தொடங்கியது. கதிரோன் மது அருந்த மனமில்லாத அங்கிருந்து எழுந்தவன் விடுவிடுவென கீழே சென்றான். மிக வேகமாக அவனுடைய கார் நகர்ந்து சென்றது. இந்த வேகத்தில் சென்றால் எங்கே மோதி நிற்பானோ? முகிலினி மனது கேட்காது அவனை தொடர சொல்ல வினித் அவளை இழுத்தணைத்து ஆடத் தொடங்கியிருந்தான். சிறிது நேரத்தில் முகிலினி அந்த இடத்திலிருந்து நகர்ந்து கீழே வர ராபர்ட்சன் நின்று இருந்தான். ராபர்ட், மிஸ்டர் கதிரை பாத்தியா? முகிலினி ஆங்கிலத்தில் கேட்க ராபர்ட் பேசினான். ஆமா முகில், ரொம்ப வேகமா கார்ல போனாரு. I don't know why. Robert சொல்ல அவனிடமிருந்து கார் சாவியை வாங்கி அவசர அவசரமாக கதிர் வீடு செல்லும் வழியை தொடர்ந்தாள் முகிலினி. போகிற வழியெல்லாம் அவளது கண்கள் பதட்டத்துடன் அவனை தேடத் தொடங்கியது. அவள் நினைத்தது போலவே மிக வேகமாக சென்று இருந்த அந்த கார் ஒரு போஸ்டில் மோதி நிற்க கதிரோன் அவனது தலை அடித்த வேகத்தில் மயங்கியிருந்தான். ஆள் அரவம் அதிகமில்லா சாலை லேனை தாண்டி ஒரு மரத்தில் கார் மோதி இருக்க கண்ணாடிகள் உடைந்து பனி உள்ளே படர்ந்திருந்தது. எவ்வளவு நேரம் அவ்வாறு கிடந்தானோ அவன் இதயம் மெல்ல மெல்ல துடிப்பதே பனியினால் நிறுத்தத் தொடங்கியிருந்தது. அரித்துமியா அட்டாக் என்பதை பார்த்தவுடன் உணர்ந்த முகிலினி, கதிர் கதிர் உரக்க கத்தி அவனை சுயநினைவுக்கு வர வைக்க முயல கதிரோன் அங்கே சுயநினைவை இழந்திருந்தான். கதிரோனின் விழிகளில் வெள்ளை வெளிச்சம் படரத் தொடங்கியது. ஒரு பசும் புல்வெளி தெரிய அதன் அருகே கடற்கரை மணல் இருந்தது. கதிரோன் அதன் அழகில் மயங்கியவனாக நடக்க ஒரு மரமேஜை கிடந்தது. அதை நோக்கி அவன் நடக்க, பிக்பி என்று சத்தம் அவன் காதுகளில் ஒலிக்க துள்ளி குதித்து திரும்பினான் கதிரோன். எதிரே நிலவன் வர கதிரோன் அவனை நோக்கி ஓடினான். அவன் ஓடி வந்து கதிரோனை அணைத்து கொள்ள கதிரோன் விழிநீர் வழிய அவனை இறுக அணைத்து கொண்டான்.
கதிரோன் நினைவுலகில் உலவ நிகழ்வுலகில் அவன் உயிர் இருப்பதன் வெளிப்பாடாக தெரியும் திரையில் அலை அலையாக வெள்ளை கோடுகள் வந்து கொண்டிருந்தது. மருத்துவர்கள் கதிரோனின் நெஞ்சில் சுவாசம் வருவதற்கான முதலுதவியை செய்து கொண்டிருந்தனர். கதிரோனின் உடல் தூக்கி போட துவங்கியது. கதிரோன் அங்கிருந்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டான். கதிரோன் நினைவலையில் அந்த மரமேசையில் நிலவனுடன் அமர்ந்திருந்தான். எதிரே கடல் அலை கால்களில் மோத வந்து தோற்று திரும்பிக் கொண்டிருந்தது. எங்கும் வெள்ளை ஒளி இருக்க நிலா பேசினான். பிக்பி, நான் நல்லா இருக்கேன். என்னை பத்தி கவலைப்படாத. என்னை கஷ்டப்படுத்தின மாதிரி முகில கஷ்டப்படுத்த மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணு. அவன் கேட்டதும் கதிரோன் அவன் கைகளில் தனது கையை வைக்க நிலவன் புன்னகைத்தான். நீ போ பிக்பி, முகில் காத்துட்டு இருப்பா. அதை கேட்டதும் கதிரோன் ஏதோ கேட்க வாயெடுக்க, உன் கேள்விக்கு எல்லாம் என் ரூம்ல பதில் இருக்கு, இப்ப போ நிலவன் சொல்ல கதிரோனுக்கு மீண்டும் பல்ஸ் குறைந்ததால் முகிலினி CPR கொடுக்க தொடங்கினாள். அவள் அவனது மார்பை 2 முறை 10 முறை அழுத்தி அழுத்தி வாய் மூலமாக அவனுக்கு காற்றை உள் செலுத்தி கொண்டே இருந்தாள். சரியாக 3வது முறை எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்த போல் அவன் மூச்சு வாங்க நிகழ் உலகிற்கு வந்திருந்தான். முகில் உனக்காக காத்துட்டிருப்பா நிலவன் சொன்ன வார்த்தைகளில் நிகழ் உலகிற்கு வந்த கதிரோனின் கண்களில் பதட்டத்துடன் அவனை பார்த்து கொண்டு இருந்த முகிலினி தெரிய I love you என்று சொல்லி மயங்கினான் கதிரோன். முகிலினி மனமுடைந்து அழுதபடியே உணர்ந்து அவசர அவசரமாக வினித்துக்கு கால் செய்தாள். வினித் கதிரோனை மருத்துவமனையில் சேர்க்க ஓரிரு நாளில் உடல் நலம் தேறினான் கதிரோன். தன்னை யார் காப்பாற்றினார்கள் என்பது அவன் நினைவில் இல்லாதது போல இருந்தான் கதிரோன். முகிலினியும் வினித்திடம் அதன் பின் கதிரோனை பற்றி பெயருக்கு விசாரித்து கொண்டாள். கதிரோன் அந்த வார இறுதியிலேயே ஸ்விஸ் சென்று இருந்தான். மிக முக்கியமான தொழில் ஒப்பந்தம் ஒன்று கைமீறி செல்வதாக ரஞ்சினி அவனை அழைத்திருந்தார். பல கோடி மதிப்புள்ள சிப் உற்பத்தி செய்யும் தொழில் ஒப்பந்தம் ஸ்டோன் ஃபயர் கம்பெனியிடமிருந்து கைப்பற்றியிருந்தான் கதிரோன். இப்போது அதன் விரிவாக்க ஒப்பந்தம் நிறைவேற இடெண்டர் முறையில் விண்ணப்பிக்க வேண்டும். ரஞ்சினி 4 மாதங்களில் 2 பெரிய ஒப்பந்தங்களை இழந்திருந்தார். அதை கதிரோனிடம் வெளிப்படுத்த கதிர் உடனே கிளம்பியிருந்தான். வினித் அதை அவனது கல்யாண வேலை என்று நினைத்து கொண்டான். ஹெவன்லி ஹோமின் அடுத்த 4 கிளை திறப்பில் கதிரோன் கலந்து கொள்ளவில்லை. வினித் முகிலினியிடமும் கதிரோன் திருமண வேலை என்ற காரணத்தை சொல்ல தனது உள்ளம் கருகும் வலியை புன்னகையில் மறைத்து வழக்கம் போல் இயங்கினாள். சாகும் தருவாயிலும் தன் பெயர் சொன்னவன் எப்படி இன்னொருத்தியை மணப்பான் அவளுக்கு விளங்கவில்லை. முகிலினி அதன் பின் கதிரோனை பற்றி அதிகம் விசாரிக்கவில்லை. வினித் சொன்ன ஒரு மாதம் கடந்திருக்க திருமணம் நடந்துவிட்டதா என்ற கேள்வியை தூக்கி வைத்து கனத்திருந்தது முகிலியின் மனது. எனினும் வினித் அறியாது நடவாதென அவள் மனம் நொண்டி சாக்கு சொல்லி சமாதானமானது. கதிரோன் சுவிஸ் வந்ததிலிருந்து வேலை அதிகம் இருக்க ஓய்வில் அவன் மனம் நிலவனையே நினைத்திருந்தது.
அவனுக்கு நிலவனுடன் தான் கண்ட அந்த முகிலினியே என்ன? நிலவன் தன்னை முகலினியை பத்திரமாக பார்த்து கொள்ள சொன்னது தன் மனதில் உள்ள ஆசைகளா இல்லை நிலவன் தன்னிடம் அதை சொல்ல நினைத்தானா? ஒருவேளை அவ்வாறாக இருந்தால் நிச்சயம் நிலவன் தன்னிடம் ஏதோ ஒரு வகையில் தனக்கு அதை தெரியப்படுத்துவான் என்று உறுதியாக நம்பினான். ரஞ்சனி இந்த ஒப்பந்தமும் கைவிட்டு சென்றால் தங்களது சிப் உற்பத்தி நிறுவனத்தை விற்க நேரிடும் என்பதால் கதிரோனின் திருமணத்தை கூட 2 மாதங்கள் தள்ளி வைத்திருந்தார். அத்தியாயம் 18 நிறைவடைந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து கதைகள் கேட்டு மகிழ Nila prakash Novels YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்தி.